அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும், இன்னும் நம்மினுடைய துஆக்கள் மிக விரைவில் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட நாம் அனைவரும் கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தான் நாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூரா என்பது எப்படிப்பட்டதென்றால், உங்களினுடைய தேவைகள் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை இந்த சூறாவை நீங்கள் ஓதி முடித்து நினைத்தால் போதும், கண்டிப்பாக அல்லாஹ் 3 நாட்களுக்குள் உங்களுடைய அந்த தேவைகளை நிறைவேற்றி விடுவான். இன்னும் உங்களினுடைய துஆக்கள், இந்த ஒரு சூறாவை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய துஆக்களையும் 3 நாட்களில் நிறைவேற்றி தருகின்றான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா. இந்த ஒரு சூறா ஓதக்கூடிய முறை எப்படி என்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுது முடித்துவிட்டு 2 ரகாயத் நஃபீல் தொழுது அல்லாஹ்விடத்தில் 100 முறை இந்த ஒரு சூறாவை ஓதி உங்களுடைய துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டு, இன்னும் அந்த துஆவில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் 3 நாட்களுக்குள் நிறைவேற்றி தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூரா, சூரா கௌசர். இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்ற இந்த ஒரு சின்ன சூறாவை, இந்த ஒரு சின்ன சூறாவிற்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய வெகுமதி என்பது ஆகச் சிறந்தது. அப்படிப்பட்ட இந்த ஒரு சூறாவை நாம் நம்மினுடைய தேவைகள் நிறைவேற, நம்மினுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட நாம் அனைவரும் ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது, தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், பல நபிமார்களினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு நேரம், இன்னும் பல நபிமார்களினுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட ஒரு நேரம், இன்னும் பல நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் பேசிய நேரம் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் சாதாரணமாக தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டாலே அந்த துஆக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். இருந்தாலும் இந்த ஒரு சூறாவை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்கள் என்றால் அதுக்கு எந்த ஒரு திரை என்பதே கிடையாது, எந்த ஒரு எல்லையுமே கிடையாது. டைரக்டா அல்லாஹ்ட்ட போயிடும். நேரடியாக அல்லாஹ்விடம் அந்த துஆ சென்று, அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவைகள் அல்லாஹ்விடம் சென்று அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு பதில் தந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரமாக இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய தேவைகள் நிறைவேற, இன்னும் உங்களினுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட இந்த ஒரு சூறாவை விட்டு விடாமல் கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை 100 முறை ஓதி நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹ் நம் அனைவருடைய தேவைகளையும் இன்னும் அனைவருடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.